ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு நாம் என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கும் தெரியும், இன்னைக்கு உழைப்பாளர் தினத்தில் ஒரு ஸ்டார் ஒருத்தர் பிறந்த நாள். அவரோட பிறந்த நாள் இன்னைக்கு. அவருக்கு 54வது பிறந்த நாள் அப்படின்னு அவருக்கு 54 வயசாயிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் அவர் ஒரு அல்டிமேட் ஸ்டார். யாருன்னு உங்களுக்கு தெரியும், சாச்சாத் அஜித் சார். அஜித் சாரை பற்றி தான் பேச போகிறோம். அஜித் சார் வந்து முத முதல்ல ஒரு தெலுங்கு படத்தில் தான் நடித்தார். அந்த படத்தில் நடிக்கும் பொழுது அந்த ப்ரொடியூசரு, அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கை வந்து அப்படியே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சில ஆர்ட் ஃபிலிம்ஸு இந்த மாதிரி விளம்பர படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கும் பொழுது அப்போ தான் அவருக்கு வந்துட்டு ஒரு சின்ன சான்ஸு கிடச்சிருச்சு. அமராவதி படத்தில் நடிக்க ஆரம்பித்தார். அமராவதி படமும் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு ஓரளவுக்கு கொடுத்துருந்தது. அதுக்கப்புறம் அவரை ரொம்ப இதுவாகிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசை. ஆசையில் வந்து அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு ஆசை நாயகனாக மாறினார். ஆசை நாயகனாக மாறினதுக்கப்புறம் அடுத்து அடுத்து அடுத்தடுத்து கொஞ்சம் நல்ல நல்ல படங்கள்லாம் நடிக்க ஆரம்பித்தார். வாலி வந்துச்சு, முகவரி வந்துச்சு, இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே அப்கிரேட் ஆகும் பொழுது அதாவது அவருடைய ரசிகர் பட்டாங்கள், அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாங்கள் வந்துச்சு. இப்படியே இருந்துட்டு இருக்கும் பொழுது 2003லேருந்து 2006 வரைக்கும் அவருடைய கேரியர் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சிச்சு. கார் ரேஸில் அவருக்கு செய்யாத ஆப்ரேஷனே இல்லை. அந்த அளவுக்கு அவர் வேதனையில் அனுபவிச்சார். அந்த டயத்தில் அவர் படத்துலையும் நடிச்சிருந்தாரு. அவரை வந்து ரொம்ப டார்ச்சர்லாம் பண்ணியிருந்தாங்க. நிறைய படங்கள்லாம் அவர் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தார். ஏன்னா பேக்ரவுண்டே இல்லாமல் ஒரு சினிமா துறைக்கு வந்தவர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க சார் அஜித்குமார் சார் தான். ஆனால் அவரோட கேரியரில் அடுத்து அவர் அந்த ரேஸுக்கு போன டயத்தில் அவருக்கு போகும் பொழுதெல்லாம் வந்துட்டு அவரோட ரசிகர் பட்டாளம் அவருக்காகவே இருந்தாங்க. இன்னொன்று, அவர் என்ன மாய செஞ்சாரோ மந்திரம் செய்யாரோ தெரியல, ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் விழுகும் பொழுது அவராகவே எந்திரிப்பார், பீனிக்ஸ் பறவை போல. ஏன்னா எந்த ஒரு மோட்டிவேட்டட் அப்படின்னா அது அவருக்கு மட்டும்தான் அது பொருந்தும். ஏன்னா விடாமுயற்சி, தன்னுடைய வலிமையில தான் எல்லாத்தையுமே சாதிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் 2007ஆம் ஆண்டு வந்து அவர் வந்துட்டு சூப்பரான ஒரு படம் கொடுக்குறாரு. ஏன்னா கண்டினியூட்டியா ஒரு 7-8 படத்துக்கு மேல வந்துட்டு அவர் ஃபிளாப் படங்களா கொடுத்துக்கிட்டு இருந்தவருக்கு மத்தியில திடீர்னு வர்றாரு, பில்லா ஆகுறாரு. பில்லா வானதுக்கு அப்புறம் அந்த படம் ஹை லெவல்ல போக ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் அதிக படங்கள்ல வந்துட்டு ஃபிளாப் கொடுத்தது அவர் மட்டும்தான். அப்பவும் அவரோட ரசிகர் பட்டாளங்கள் அவரை விட்டு போகவே இல்லை. ஒரு காலகட்டத்து மேல எனக்கு ரசிகரே வேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் மேல அதிகமான ஈர்ப்புகள் வந்திருக்கு. இன்னொன்று, அதுக்கப்புறம் அவர் கொடுத்த படங்கள் எல்லாம் ஆரம்பமாக இருக்கட்டும், விடாமுயற்சியாக இருக்கட்டும், இது நம்மளுடைய என்னது வலிமையா இருக்கட்டும், எல்லா படங்களுமே வந்து அடுத்தடுத்து அவர் கொடுத்த படங்கள் எல்லாமே செம ஹிட்டு தான். ஏன்னா சிறுத்தை சிவா வந்து வீரம், வேதாளம் இப்படி நிறைய படங்கள் எடுத்து அவர் இன்னும் நல்லா புஷ்அப் பண்ணாரு. இப்ப கடைசியா வந்துருச்சு இந்த படம், நம்ம குட் பேட் அக்லி. இது முதற்கொண்டு அவரை எல்லாருமே வந்து இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவர் ரசிகர் பற்றாள வேணாம், ரசிகர் அப்படின்ற தாட்டே அவர் இல்லை. ஏன்னா நடிப்புங்கிறது என்னோட தொழில், அதை நான் நடிக்கிறேன், நீங்க விருப்பம் இருந்து பாருங்க, படம் பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லையா அது என்னோட கேரியர், அதனால உங்க குடும்பத்தை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, உங்க தாய் தந்தையை பாருங்க, உங்களுடைய மனைவி மக்களை பாருங்க இப்படின்னு சொல்ற ஒரே ஒரு தலைவன், தலைவன் கூட இல்லை, ஒரு சாதாரண மனிதன். அந்த மாதிரி தான் வந்துட்டு அவர் தன்னுடைய ரசிகர்களுக்கு மோட்டிவேட் பண்றாரு. முதல்ல உன்னுடைய குடும்பம், அதுக்கப்புறம் தான் திரைப்படம். திரைப்படங்கிறது அது என்னோட தொழில். அப்படிப்பட்டவருக்கு இன்னைக்கு 54வது பிறந்த நாள் வருது. நாமும் அவரை வாழ்த்துவோம், நீங்களும் அவரை வந்து வாழ்த்துங்க. அடுத்து இப்ப பத்மபூஷன் விருது வேற வாங்கியிருந்திருக்காரு. அதனால எல்லாமே அவருடைய விடாமுயற்சியில தான் அவர் வந்துட்டு இருக்கிறாரு. இன்னொன்னு, அவருக்கு எந்த வித பேக்ரவுண்டுமே இல்லை, தன்னுடைய முயற்சி, விடாமுயற்சி, வலிமையோட சூப்பரா வந்துட்டு இருக்கிறாரு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல சில பிரச்சனைகள் இருக்குது, ரீயூஸ்டு கண்டென்ட்ன்றதுனால நம்மளோட இதை வந்துட்டு மானிசேஷன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அது விரைவில் அது கிளியர் ஆகும். நம்ம அதுக்கான வேலைகளை நம்ம செய்வோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.